வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலில் பயிற்சி 5.2இல் 10வது சம் பார்க்க போகிறோம். ஏ 2.5 கமா 3.5, பி 10 கமா -4, சி 2.5 கமா -2.5 மற்றும் டி -5 கமா 5 ஆகியன இணைகரத்தின் முனைப்புள்ளிகள் என காட்டுக. இணைகரம் வரைஞ்சாச்சு. ஏங்கிற புள்ளி, பிங்கிற புள்ளி, சிங்கிற புள்ளி எழுதியாச்சு, டிங்கிற புள்ளி எழுதியாச்சு. ஏசி வச்சு நடுப்புள்ளி கண்டுபிடிக்க போகிறோம். அதே மாதிரி பிடி வச்சு நடுப்புள்ளி கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்கள், ஏசி நடுப்புள்ளி x1 y1 x2 y2. அதே பிடியின் நடுப்புள்ளி எழுதிருக்கோமா? எழுதியாச்சு. x1 y1 x2 y2. நடுப்புள்ளி ஃபார்முலா என்னது? x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2. இது நைன்த்லேயே படிச்சிருக்கோம். எக்ஸ் ஒனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2.5. எக்ஸ் டூக்கும் 2.5 பை 2. ஒய் ஒனுக்கு 3.5, ஒய் டூக்கு -2.5. பாருங்கள், இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். கூட்டினா என்ன கிடைக்குது? 5/2. 3.5இல் 2.5 போயிடுச்சுன்னா 1/2 கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது பாருங்கள், பிடிக்கு அதே மாதிரி சப்ஸ்டியூட் பண்ணால் 10இல் 5 போயிடுச்சுன்னா 5/2. ப்ளஸ் 5இல் -4 போயிடுச்சுன்னா பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். அப்போ என்ன ஆகுது? 1/2. ரெண்டு சைடு மூலைவிட்டத்தோட நடுப்புள்ளி ஆன்சர் கரெக்டாக வந்துச்சா? அப்போ ஏசி நடுப்புள்ளி is equal to பிடி நடுப்புள்ளி. Thank you students.